ஆலயங்களின் பாதுகாப்புக்காகவும் இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காகவும் முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டது கேப்டன் பாஸ்கர் சேனல். ஆகவே இந்த சேனலை ஒவ்வொரு இந்துக்களும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், மற்றவங்களுக்கும் லைக் பண்ணணும், மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணணும். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுனால உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. ஏன்னா இதில் இந்துத்துவ செய்திகள் நிறையா வரும், பயனுள்ள செய்திகள் உங்களுக்கு மட்டுமில்லை உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு இந்துத்துவ எண்ணங்களை புகுத்தக்கூடிய சேனல். அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
நெஞ்சுக்கு நேர சாமி கைய வச்சுட்டு நம்ம கும்பிட்டா நம்மளை கும்பிடுற ஒரே சாமி. அதே மாதிரி இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில கடவுள் உள்ளே நீ போய் உன்னுடைய பரமாத்மாவை தேடு என்பதுதான். அதுக்குத்தான் அவர் உள்ள சீதாராமர் இருக்கிற மாதிரி நெஞ்ச கிழிச்சு காட்டின மாதிரியான ஒரு தத்துவ ரீதியான விஷயங்கள் செய்யப்பட்டது. ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு உருவமும் படைக்கப்பட்டது மனிதனுடைய அறிவை ஆன்மீகம் மூலமாக வளர்க்க வேண்டும். ஆன்மீகத்தையும் அரசியலையும் பிரிக்கவே முடியாது. இன்னைக்கு தஞ்சாவூர்ல இவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்காங்க, ராஜராஜ சோழன் கட்டியிருக்காரு அப்படின்னா அந்த கோயில்ல அந்த காலத்துல வந்திருக்க மக்கள் தொகை எவ்வளவு இருந்திருப்பாங்க? குறைவாத்தான் இருந்திருக்கும். ஆனா எதற்காக அந்த கோயில் இவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா கற்களை கொண்டு கற்களே இல்லாத இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு கோபுரத்தை வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னா அது ஒரு சமுதாய கூடமாகத்தான். ஏனென்றால் மக்கள் இயற்கை சீற்றங்களினால் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் வேண்டும். இன்னைக்கு வந்து அரசியல்வாதிக்கு புயல் வந்தா வெள்ளம் வந்தா கொண்டு போய் நம்மள ஸ்கூல்ல தங்க வைக்கிறாங்க. கோயில்ல தங்க வச்சா நீங்க சாமியை கும்பிட்டுருவீங்க அப்படிங்கிறதுனால உங்களுடைய மதத்தை யாராலும் அழிக்க முடியாது. யாருடைய மதத்தையும் யாரும் அழிக்க முடியாது. உங்களுக்கு பாரம்பரியமா என்ன தோணி இருக்குதோ, காலையில எந்திரிச்சு நம்ம கடமைகளை செய்வது போல கடவுளை கும்பிடுவதும் நம்முடைய ஒரு கடமையாக மாறிவிட்டது.
திரு ராணி ரஞ்சன் நாகர்கோவிலில் இருந்து, அவர் கூட சுமதி நடராஜன் அவர்களும்.
ஓ இரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆலயம் காப்போம், ஆலய சொத்துக்களை காப்போம், ஆலய தெய்வ விக்கிரகங்களை காப்போம் என்று இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூடி நம் இந்து சனாதன தர்மத்தை காக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் நமக்கு திக்கெட்டும் ஒளி வீச திருமகள் வாசம் செய்யும் திரு pon. manickavel ஐயா அவர்களை கடவுள் அனுப்பியுள்ளார். இவர் சிலை கடத்தல் பிரிவில் பணிபுரிந்ததோ ஏழு வருடம். ஆனால் அதற்குள் ஏழு கடல் தாண்டி, ஏழு கடல் மட்டுமல்ல, உலகின் எங்கெங்கெல்லாம் மூலைகளில் உள்ள நம் தெய்வீக மறைக்கப்பட்ட தெய்வீக விக்கிரகங்கள் இருந்ததுவோ அது அனைத்தையும் கண்டுபிடித்து மறைக்கப்பட்ட சிலைகளை மீட்டு மீட்டு தந்தவர் நம் ஐஜி போற்றுதலுக்கும் உரிய pon. manickavel ஐயா அவர்கள். ஐயா, நான் வந்து நாகர்கோவிலில் தேவாரம் திருவாசகம் முற்றோதல் குழு, சேக்கிழார் குழு மற்றும் திருமூலர் இந்த குழுக்களில் இருந்து நாங்கள் முற்றோதல் நடத்தி கொண்டிருக்கிறோம். பட் ஒரு முறை வந்து ஆஹ் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆஹ் உள்ள பிரச்சனையின் போது அங்குள்ள அடியவர் ஒருவரின் பூநூலை அறுத்ததை கேள்விப்பட்டு நான் சொன்னேன், எங்களுக்கு நடத்திய மாண சார்கிட்ட நான் வந்து சொன்னேன், சார் நாம இங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல உத்தேசம் உங்கள் மாணாக்கர்கள் ஒரு ஐநூறு பேர் இருக்கிறோம், நாம எல்லாம் சேர்ந்து ஒரு எதிர்ப்பு குரலை தெரிவிப்போம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு எதிர்ப்பு குரலை தேர் சேர்ப்போம்னு சொன்னதுக்கு அவங்க அது கடவுள் பார்த்துப்பான், நம்ம வேலை நம்ம படிப்போம் அப்படின்னுட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அவர்களை ஒன்றுபடுத்தி ஆஹ் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர முடியல. பல hindu ஆர்கனைசேஷன்கள் இருந்தும் ஒற்று ஒரு குடையின் கீழ் அவர்களை சேர்ப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது ஐயா. அதனால் மிகவும் மன வருத்தத்துடன் இருக்கிறோம். இனி அடுத்த முறைக்குள் ஆஹ் தங்களின் ஆசைப்படி எங்கள் ஆர்கனைசேஷன் அந்த குழுவில் உள்ளவர்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஐயாவை கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நாங்கள் அழைத்து சிறப்பு செய்ய விரும்புகிறோம்.
நான் கண்டிப்பா வர்றேன். ஒன்னும் நீங்க அதை டிசப்பாயிண்ட், don't get disappointed. நீங்க ஏமாற்றாலாம் ஒண்ணு வேணாம். அந்த பிளவுகட்ட வித்தியாசம் பேசாம எல்லாரும் ஒரு நேரத்துல உங்கள்ட்ட வருவாங்க. நீங்க
சிவத்திரு தருமாம்பாள் அவர்கள்.
என்ன என்ன அமைப்புல இருக்குங்க?
கொடுத்துட்டேங்க ஐயா.
திருச்சிற்றம்பலம். ஐயா அவர்கள் காலையிலிருந்து ஒரு பெரிய கைலாய காட்சியை முன்னிறுத்தி போஜனம் செய்ய வாருங்கள், போஜனம் செய்ய வாருங்கள் என்ற கைலாய காட்சியில் அழைப்பது போல் ஒரு பெரிய திருவிருந்தே நடத்தி உள்ளார். இங்கே வந்துள்ள சிவனடியார்களின் ஆயுளை ஒரு ஒரு ஆண்டு எடுத்து கொண்டு வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். முதல்ல குழந்தைகளுக்கு திருநீறு அணிந்து பள்ளிக்கு செல்லவும் என்பதை ஒவ்வொரு சிவகுடும்பத்தாரும் அவர்கள் குழந்தைகளுக்கு உணர்த்துங்கள். யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதோர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பேசும் அது ஒரு இன்னுரை. குழந்தைகளுக்கு இன்னுரை பேச கற்றுக் கொடுங்கள். இது எதிர்கால நமது இந்து சமயத்தின் ஒற்றுமையை வளர்க்கும் என்று கூறி கைலாய காட்சி காண்பித்த ஐயாவிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
என் பேர் கிருபானந்தம், சமூக ஆர்வலர். என எழுபத்தாறு பரப்பு பக்கத்துல
சார், சமூக ஆர்வலருக்கு சீட்டு கிடையாது சார். இங்க பக்தியில நீங்களே மாறிக்கிட முடியாது.
சார் பக்தி ஆர்வலர் சார். இல்ல,
இன்னொன்னு அமைப்பு இருக்கா இல்லையா?
இந்திரன் பேரவை அமைப்பு இருக்கு சார்.
அதெல்லாம் சார் என்ன மேடம் நீங்க ஸ்கிரீன் பண்றதே கிடையாதா? அவர் ஒரு
இல்ல இல்ல இந்திரன் சிலை காணா போனது தான் நான் சொல்ல வந்திருக்கேன்.
சிலை காணா போறதுக்கு சார் அதுல போரம் வேற. நான் தான் இருக்கேனே கண்டுபிடிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு நான் இருக்கேனே. சரி ஓகே, சீக்கிரம் முடிங்க பட்டுன்னு.
சரி,
நீங்க ஸ்கிரீன் பண்ணுங்க மேடம் ப்ராப்பரா. யார் அவங்க கம்பேர் பண்றது?
ஒற்றுமை ஒற்றுமை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நம்மளுடைய திருநீரையும் பட்டைகளை மட்டும் போட்டால் போதாது. அன்பே சிவம், சிவமே அன்பு. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்தால் எல்லா ஒரு காரியமையும் வெற்றி பெற முடியும். அடித்தட்ட மக்களை நீங்கள் தட்டி எழுப்பினால்தான் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும். ஆன்மீகத்திற்கு தேவை பலம். அந்த பலம் மக்களிடத்திலே, அடித்தட்டு மக்களிடத்தில் தான் இருக்கின்றது. ஆங்காங்கே ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் கொண்டு வந்து இந்த மக்களை ஆன்மீகத்திற்கு குவித்தினால் வருகின்ற எதிர்காலத்திலே ஆன்மீகம் தழைத்தோங்கும், அரசாட்சி செய்யும் என்று கூறி வாய்ப்புக்கு விடை கிடைத்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அந்த களவு போனதை பத்தி பேசிருங்க.
நம்மளுடைய தஞ்சை பெரிய கோவிலே இரண்டாவது கோபுரத்திலே லெப்ட் ரைட் சைடு இங்கே உள்ள போகின்ற பொழுது ஒரு இந்திரன் சிலை இருந்தது.
அந்த இந்திரன் சிலை களவு போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதன் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் மதுரையிலே. ஆனால் இன்றளவும் அது சிலை கிடைக்கவில்லை. மேலும் நாங்கள் இந்திரன் பேரவை என்ற அமைப்பின் மூலியமாக கலெக்டரிடம் மனு கொடுத்திருக்கின்றோம். இந்த மனுவும் என்ன ஆகிவிட்டது என்று தெரியவில்லை. ஆகவே ஐயா அவர்கள் இந்த இந்திரன் சிலை கிடைப்பதற்கு வடிவ இந்திரன் சிலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை எங்களுக்கு உருவாக்கி தருவதற்கும் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கும் அவரோடு நாங்கள் உறுதுணையாக நின்று இருக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் இருங்க சார். சார், இந்திரன் சிலை நீங்க இந்த எப்பயுமே ஒரு தெய்வ விக்கிரகம் காணா போச்சு அப்படின்னு சொன்னா நீங்க ரிப்போர்ட் வந்து ரிப்போர்ட்னா கம்ப்ளைண்ட் அந்த காவல் நிலையத்துக்கு முதல்ல கொடுங்க. ஏன்னா அதுக்கு தான் சட்டம், வேற வழி இல்லை. கொடுக்க போகும்போது எழுத்து மூலம் போட்டு கையெழுத்து போட்டு டைரக்டா கொடுங்க. கொடுத்துட்டு அதே ரிப்போர்ட்டை ஸ்கேன் பண்ணி இமெயில்ல அந்த காவல் நிலையத்தில் உள்ள ஆய்வாளருக்கு அனுப்பிச்சிருக்கேன். கலெக்டர்கிட்ட போய் கொடுத்தீங்கன்னா அது எப்படி கேட்டீங்கன்னா தப்பா எடுத்துக்கலன்னா, ஒரு எனக்கு வந்து ரெண்டு மூணு கிலோ கோதுமை வேணும், நேரா போயிட்டு இரும்பு கடையில போய் கோதுமை கேட்கற மாதிரி கலெக்டரால ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது.
சரி,
எல்லாரும் கலெக்டர்னா பெருசா எடுத்துக்கிறீங்க, குப்பையில போட்டு போயிடுவான், உங்களுடைய பணம் வேஸ்ட். அதுக்காக சொல்றேன், எனர்ஜி வேஸ்ட். போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டு அந்த காப்பியை கையில வச்சுக்கிடுங்க. அடுத்தது அந்த அவன் வழக்க போட்டிருக்காருன்னா அதிகப்படியா அறுபது நாள் வெயிட் பண்ணி பாருங்க. காவல் நிலைய அந்த காவல் நிலையத்துக்கு சம்பந்தப்பட்ட போலீஸ் இது நீதி ஜேஎம் கோர்ட் இருக்கும். இங்க உங்களுக்கு தெரிஞ்ச அட்வொகேட்டை வச்சு அங்க எஃப்ஐஆர் வந்திருக்கான்னு பாருங்க. வரல அப்படின்னு சொன்னா நேரடி அதே இதை பை போஸ்ட், போஸ்ட்ல அனுப்ப முடியாது, இப்ப போஸ்ட் இல்ல இருக்கு, நீங்க இதுல அனுப்புங்க. இதுல என்ன ரெஜிஸ்டர் போஸ்ட்ல இல்லாட்டி இமெயில் அனுப்புங்க. அனுப்பிச்சுட்டா அவருக்கு ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க. ரெண்டு இல்லைன்னா அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட தான் நீங்க பேசலாம். எங்கள்கிட்ட பேசிட்டா உங்களுக்கு வக்கீல் வைக்க முடியாது, பண செலவு அலைச்சல்லாம் இருக்கும். அதனால அதுக்கு வேண்டிய வக்கீல்லாம் நல்ல உங்க மாதிரி நல்ல எண்ணங்கள்ல இருக்கிறவங்க மெட்ராஸ்ல இதுல இருக்கு, அவங்க மூலமா அவங்கள்ட்ட கையில கொடுத்துட்டா அவங்க கேஸை ரெஜிஸ்டர் பண்ணி ஹைகோர்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க.
சிவத்திரு கேப்டன் பாஸ்கர் அவர்கள், இந்து ராஜ்யம் மதுரை தலைவர் நிறுவனர், ரிட்டையர்டு.
அனைவருக்கும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இது என் பேரு Captain Baskar, military retired. Hindu Rajyam என்ற ஒரு அமைப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏறத்தாழ வாட்ஸ்அப் மூலியமா லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமா இந்துக்களை ஒருங்கிணைத்து ஒரு ஒரு ஒன்னே கால் லட்சம் பேரு அந்த குரூப்புகளில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குரூப்புகள்ல இருக்காங்க. இதை நாங்கள் செஞ்சிருக்க சேவை. அதோட சேர்த்து இப்ப நான் ரெண்டே ரெண்டு நிமிஷம் கேட்டுக்கிறது என்னன்னா, நம்ம இது ஐயா அவங்க பொன் மாணிக்கவேல் ஐயா வந்து இங்க வந்தாங்கன்னா ஒரு ஐம்பது பிரச்சனைகள் சொல்றாங்க நான் பார்த்தது வரைக்கும். அதோட சேர்த்து நம்மளுடைய இது மெம்பர்ஸ் பேசும்போது ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் பிரச்சனைங்க, எங்க தெருவுல இந்த பிரச்சனை, இங்க ஒரு மசூதி மாட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி என்னென்னமோ பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க. ஆனா என்னுடைய கருத்து சின்ன ஒரு உங்களுடைய முதலே சொல்லிட்டேன், பாதம் தொட்டு வணங்குகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பெரியவங்க இருந்தாலும் என்னுடைய சின்ன மாற்று கருத்து என்னன்னா, நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரே ஒரு பிரச்சனையை சரி பண்ண முடியுமா? ஒரு நாள் பூரா எடுத்துக்கிற முடியுமா? இல்ல என்னைய மாதிரி ஒரு நபர் நான் தீ குண்டத்துல இறங்குறேங்க, அந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ண முடியுமா அப்படின்னா சரி பண்ணவே முடியாது. முடியாத காரியத்தை இவ்வளவு பெரிய மீட்டிங் போட்டு நம்ம என்னங்க செய்ய போறோம்? Total waste. அப்ப என்ன செய்யலாம்? நான் முதல்ல சொல்லிட்டு ஒரு சின்ன மாற்று கருத்து தான் வைக்க போறேன். என்ன செய்யலாம்? என்ன செஞ்சா இந்த ஒரு பிரச்சனை இல்ல, எல்லா பிரச்சனையுமே தமிழ்நாட்டுல நாலு லட்சம் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாலு லட்சம் பிரச்சனையுமே சரி பண்ண முடியும் ஒரே ஒரு காரியம் செஞ்சா. அது என்ன காரியம்னா சிம்பிளுங்க, ஆட்சியை பிடிக்கணுங்க. ஆட்சியை பிடித்தால் அனைத்தும் சாத்தியம். ஒரே ஒரு வார்த்தை தான். ஆட்சியை பிடிச்சிட்டு யார உட்கார வச்சு உட்கார வச்சாலும் அவர் சொல்றதுதான் நியாயம். ஆப்போஸ் பண்றவங்க பூரா எதிரி, அவனை தூக்கி உள்ள போடலாம். அப்ப ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உண்டான காரியத்தை மட்டும் நம்ம செய்யணும். அதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை ஐயா அவர்கள் கொடுத்திருக்காங்க. என்னன்னு சொன்னா ஒருங்கிணைப்பு. இங்க வந்தவங்க எல்லாம் இல்ல தோல்வி தோல்வின்னாங்க. இல்லங்க, நம்ம எல்லாரும் வெற்றி அடைஞ்சிருக்கோங்க. ஒருங்கிணைப்பு ஆரம்பித்து விட்டது. இந்த கூட்டம் எதுவும் காசு கொடுத்து வரல, வலிக்கு மருந்து தேடி வந்த கூட்டம். ஒவ்வொருத்தாலும் ஒரு அணுகுண்டு மாதிரி ஒரு வெறியோட இருக்காங்க. வெறிய கொட்ட சொன்னா ஒரு ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் இல்லைங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனா அவ்வளவு வெறியோட இருக்காங்க. அப்படியே ஒரு பெட்ரோல் பாம்பு மாதிரி தான். அப்ப நான் என்ன கேட்டுக்கிறேன்னு சொன்னா, நம்ம செய்ய வேண்டியது ஒரு சின்ன வேலை தாங்க. ஏன்னா இந்த ஆட்சியை பிடிக்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. அங்கிருந்து முகமது கோரி படையெடுத்து வந்தாரு. இந்தியாவை ஒரு முன்னூறு வருஷம் தொடர்ந்து ஆட்சி பண்ணாங்க. இன்னைக்கு ஏறத்தாழ முப்பது கோடி பேர் மாறிட்டாங்க. அடுத்தது கிறிஸ்டின், அதாவது வெள்ளையர் படையெடுத்து வந்தாங்க. இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு ஒரு பதினஞ்சு கோடி பேரு கிறிஸ்டினா இருக்காங்க. ஆட்சி வந்தால் அத்தனை நடக்குது. அப்ப நம்ம ஆட்சியை பிடிக்கணும். அதுக்கு செய்ய வேண்டிய சின்ன வேலை, பொன்மாணிக்க ஐயாவுக்கு ஒரு சின்ன, நம்மளுக்கு தலைவர் கிடைச்சிட்டாரு. இப்ப நம்ம வேலை மட்டும் பார்க்கணும். என்ன வேலை? சிம்பிளான வேலைங்க. இந்த தடவை நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ, ஆனா அது நம்ம செய்யற செய்யறதுல என்னன்னா, இப்ப தஞ்சாவூர்ல மீட்டிங்கு, தஞ்சாவூர்ல பட்டுக்கோட்டு புனவாசல் நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஆனா திருச்சியில வந்தவங்க இங்க வந்தவங்க வந்திருக்காங்க, மிகவும் கம்மியா வந்திருக்காங்க. ஆனா செய்ய வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு ஒருத்தவங்க வந்திருக்கீங்கன்னா, இன்னைக்கு ஏறத்தாழ ரெண்டாயிரம் பேர், காலையில இருந்து ரெண்டாயிரம் பேர் வந்திருக்கோங்க. இந்த ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து அடுத்த மாசத்துக்கு ஒரு மீட்டிங் நடக்குது. அடுத்த மீட்டிங்ல ஆளுக்கு பத்து பேருங்க.
அப்ப குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ஆகும். அடுத்தது மூணே மூணு ஸ்டெப் தாங்க. இந்த ஆயிரம் என்பது பத்தாயிரம் ஆகணும், பத்தாயிரம் லட்சம் ஆகணும், பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் என்னைக்கு ஆகுதோ மூணே மூணு ஸ்டெப்பு தான். அப்புறம் தமிழ்நாட்டுல இந்துக்களை ஒருங்கிணைக்கிறது வேலையே இல்லைங்க, தானங்க ஒருங்கிணைச்சுக்கிடுவாங்க. பத்து மீட்டிங்க்கு நீங்க எல்லாரும் வரணும், பத்து பேர் கூட்டிட்டு வரணும். இதை மட்டும் செய்யுங்க, அனைத்தும் சாத்தியமா. மிக்க நன்றி கேப்டன் பாஸ்கர்.
அடுத்ததாக ஞானி ரிஷிகேஷ வர்மக்கலை ஆசான் சிவயோகி சிவகுரு சிந்தனை என்கிற ஏ சி செல்வம் அவர்கள்.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம்,
சேருவோம்,
பந்தத்தோடு இணக்கமாக
அந்த கோடி இணக்கமாக
வாழ்ந்து காட்டுவோம்.
வாழ்ந்து காட்டுவோம்.
உனது நாடு உனது வேதம்,
உனது நாடு உனது வீடு,
உனது நாடு உனது வேதம்,
உனது நாடு உனது வேகம்,
உரிமை காக்கவா,
உரிமை காக்கவா.
தனது மானம் தனது மதம்,
தனது மாமம் தனது நாமம்,
தனது மானம் தனது மதம்,
தனது மாமம் தனது நாமம்,
தர்மம் காக்கவா.
தர்மம் காக்கவா.
இனிய பூமி எங்கள் பூமி,
இனிய பூமி எங்கள் பூமி,
இனிய பூமி எங்கள் பூமி
இனிய பூமி எங்கள் பூமி
என்று சொல்லவா.
என்று சொல்லவா.
புனித மதம் hindu மதம்
புனித மதம் இந்து மதம்
என்று புகழவா.
என்று புகழவா.
இந்து சமய மக்கள் எல்லாம்
இந்து சமய மக்கள் எல்லாம்
ஒன்று சேருவோம்,
ஒன்று சேருவோம்,
பந்தத்தோடு இணக்கமாக
பந்தத்தோடு இணக்கமாக.
வாழ்ந்து காட்டுவோம். எங்கள் பூமி என்று சொல்லவா. புனித மதம் hindu மதம் என்று புகழவா. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். வணக்கத்திற்குரிய இந்த ஆன்மீக நிகழ்ச்சியை சிறப்பாக செய்துள்ள மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய சக்தி பாபு டாக்டர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி பெருமையாக சிறப்பாக நாம் அடிமை இல்லை, நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய ஐயா pon. manickavel அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும், நம்முடைய மக்களுக்கு ஒரு தன்மான உணர்வு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஐயா pon. manickavel அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிவனடியார் சிவனடியாருடைய திருக்கூட்டமும் சிறப்பாக இந்த ஏற்பாடை செய்துள்ளார்கள். அனைத்து நல்ல உள்ளங்கள் வந்திருக்கீங்க.
அனைத்து உள்ள நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய ஆலய பாதுகாப்பு இயக்கம் தமிழக இந்து துறவிகள் பேரவை சார்பாக, அனைத்து இந்து இயக்கங்கள் சார்பாக வணக்கங்களை கூறிக்கொள்கிறோம். மதிப்புக்குரிய பெரியவர்களே, நாம் கொஞ்சம் கவலைப்பட வேண்டும். எதற்கு என்றால் நாற்பத்தையாயிரம் கோயில் கொடுத்து நம்ம அனாம அனாமத்தா இருக்கோம். ஒரு கோயில்ல ரெண்டு கோயில்ல அரசாங்கம் நாற்பத்தையாயிரம் கோயில் கொடுத்துட்டு ஐயா pon. manickavel ஐயா கூப்பிட்டு பேசல, டாக்டர் ஐயா கூப்பிட்டு பேசல, எங்களையும் கூப்பிட்டு பேசல. நாம அனாமத்தா உட்கார்ந்து இருக்கோம் ஐயா. உலகத்திலே ஒரு பெருமைக்குரிய சமுதாயம்னா நம்முடைய தமிழ்நாடு ஐயா, நம்முடைய இந்து மதம்ப்பா. நான் சொல்லல, வெளிநாட்டு தூதர் சொல்ற. ஆனா நாமளா hindu மதம்ங்கிற உணர்வு நமக்கு வர வேண்டும். உலகத்துக்கே என்ன சொல்றேன்னா, ஸ்டூ ஒரு தூதர் சொல்றான், ஆஸ்திரேலியா தமிழ்நாட்டுல கோயில்களை பாய் பாருங்கன்னு சொல்றான். இத்தாலிக்காரனா ஜெர்மன்காரனா என்ன காரணம்னு சொன்னா, இங்கதான் இந்த பண்பாடு இருக்குன்னு சொல்றான். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ரத வீதிங்கிற அமைப்பு இருக்குன்னு சொல்றான். அப்படிப்பட்ட கோயில்களுடைய பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரங்க உன் இந்துக்களுக்கு வர வேண்டும். பாரத நாட்டுடைய பெருமைக்குரிய மக்கள் தமிழக மக்கள். தமிழக மக்களுக்கு நமக்கு உணர்வு வரவில்லை. ஐயா pon. manickavel அவர்கள் மிக மிக கஷ்டப்பட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொள்ளார்கள். நாங்க வரவேற்கும். சமீபத்துல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு விஷயத்தை சொல்றேன். சமீபத்துல பாராளுமன்றத்துல நம்முடைய தமிழ்நாட்டுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வண்ணமாக நம்முடைய துறவிகள் நம்முடைய துறவிகள் திருவாடுதுறை, தருமபுரம் மற்றும் மதுரை ஆதீனங்கள்லாம் சேர்ந்து செங்கோல் கொண்டு கொடுத்தாங்க. நேரு காலத்துல கொடுத்த செங்கோல். அத ஒரு எம்பி பேசுறாயா, என்ன பேசுறா செங்கோலை பற்றி? வெங்கடேசன் மதுரை எம்பி பேசுறான், என்ன பேசுறான்? மதிப்புக்குரிய பெரியவர்களே, நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம், ராமருடைய புதிய பாராளுமன்ற கட்டட திறப்பு விழா சமயத்துல ராமருடைய படம் வச்சிருந்தாங்க, அதை கேள்வியை பேசுறான். மீனாட்சி அம்மனுடைய பட்டாபிஷேக விழா நடந்துச்சு கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்பு. மீனாட்சி அம்மனுக்கு முதலிரவு எப்பன்னு பேசுறாயா ஒரு எம்பி. அடுத்ததாக இந்த செங்கோலை பற்றி என்ன பேசுறான்னு சொன்னா, சொக்கநாதர் இப்பவும் செங்கோல் ஏந்தி ஆட்சி பண்றாரு. அந்த செங்கோலை பற்றி ராமனும் சேரனும் சோழனும் பாண்டியனும் நம்முடைய சேதுபதி மகாராஜாவும் அந்த புறத்துல ஆயிரம் பெண்கள் பெண்களை வைத்து உடல் உறவு பண்றான் பேசுறாயா. சொக்கநாதரையும் சேர்த்து பேசுறான், மீனாட்சியும் சேர்த்து பேசுறான், நம்முடைய ராமனையும் பேசுறாயா. அறநிலைத்துறை குரல் கொடுத்தாரா? நாங்க புகார் மனு கொடுத்திருக்கோம். புகாருக்கு அறநிலைத்துறை வாயை திறக்கல. நாற்பத்தாயிரம் கோயில் வச்சிருக்க அறநிலைத்துறை இதுவரைக்கும் இந்த கண்டன குரல் கொடுத்தார்களா? கண்டன குரல் கொடுக்கல. சிவனடியார் கூட்டத்தை சேர்ந்த அத்துணை பெரியவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கும். நாம ஒரு இந்து சமுதாயம் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்க வேண்டும், உரிமைக்காக நிலைநாட்ட வர வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிவு நிறைவு செய்றேன். நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்துல கோட்டைப்பட்டினங்கிற கிராமம், ஒரு பிள்ளையார் சிலை எடுத்துக்கொண்டு கடல்ல போட்டான். ஒரு தடவை கொடுத்தோம், கொண்டு வச்சுட்டாங்க. ரெண்டாவது எடுத்துக்கொண்டு கடல்ல போட்டான். உடனே நாங்க என்ன செஞ்சோம், ஒரு நூறு கிராமத்தை திரட்டினோம். நூறு கிராமத்தை ரோட்ல உட்கார்ந்துட்டாங்க.
தொண்ணூத்தஞ்சு கிராமங்கள் அமைப்பு இருக்கு. இந்துக்கள் பாதிக்கப்பட்ட ரோட்டுக்கு வருவாயா? அன்னைக்கு ஐயாயிரம் பேர் வந்து ரோட்ல உட்கார வச்சோம். உடனே பிள்ளையார் சிலை வந்துட்டு தாசில்தார்ட்ட மனு கொடுத்தோம், கலெக்டர்ட்ட மனு கொடுத்தோம், முதலமைச்சருக்கு மனு கொடுத்தோம், நடக்கல. ஐயாயிரம் பேர் ரோட்டுக்கு வந்தவர் தான் கதை நடந்தது. அது ஆலய பாதுகாப்பு இயக்கம். இந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கம் வேலை செய்கிறது. நீங்க அனைவரும் இந்து மதத்துக்கு பாடுபட வர வேண்டும்.
பெருவுடையாரின் தஞ்சையில் பிரகதீஸ்வரரின் அருளால் கரிகால பூமியில் சிறப்பாக நடத்தப்பட்ட இந்துக்கள் ஒருங்கிணைப்பு ஆன்மீக விழாவில் சிவ அடியேன் எங்கள் இந்து ராஜ்யம் அமைப்பினரும் ஆலய பாதுகாப்பு இயக்கத்தினரும் இந்துத்துவ வீர போராளி சுடலை ஆனந்தா அவர்களின் வழிகாட்டுதல் படி கலந்து கொண்டோம். பல இந்து ச சமய தலைவர்கள், இந்துத்துவ உணர்வுமிக்க தளபதிகள் பலர் சிவன் தந்த தவப்புதல்வராம் பொன்மணி மாணிக்கவேல் ஐயா தலைமையில் ஒன்று கூடிய நிகழ்வின் இந்த வீடியோ சிறு ட்ரெய்லராகும். இன்னும் இரண்டொரு நாளில் வரவிருக்கும் முழுநீள நிகழ்ச்சி தொகுப்பு வெளியிடப்படும். அது அண்டர் எடிட்டிங்கில் உள்ளது. தஞ்சையில் இந்த நிகழ்வானது சிவத்தொண்டர் டாக்டர் சக்தி பாபு அவர்கள் மற்றும் சிவ அடியார் சிவலட்சுமி அம்மையார் ஆகியோரின் அற்புத அருந்தொடர் உழைப்பினால் மாநிலமே மெச்சும் அளவுக்கு நடத்தி கொடுத்தனர். அவர்களுக்கும் அவர்கள் குழுவுக்கும் அவர்கள் செய்து தந்த இந்த நிகழ்ச்சிக்கு, குறிப்பாக சிவத்தொண்டர்களுக்கு அளித்த விருந்தோம்பலுக்கு அவர்கள் அனைவரின் வம்சங்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என அனைவரும் வாழ்த்தினார்கள், வாழ்த்துகிறோம். அனைவரும் எங்கள் கேப்டன் பாஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தினர் அனைவரது செல்களிலும் சப்ஸ்கிரைப் செய்ய வையுங்கள். எங்கள் சேனலில் இந்துத்துவ செய்திகள் மட்டுமல்லாமல் பல பாசிட்டிவான செய்திகள் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நல் முன்னேற்றத்தையும் வாழ்வாங்கு வாழ வழிகாட்டும். அடுத்த மாதம் நடைபெறப்போகும் இந்துக்கள் மாநாட்டிற்கு ஒவ்வொருவரும் பத்து பேரை இப்போதிருந்தே அழைத்து வர தயார் செய்யுங்கள். மிக்க நன்றி. Captain Baskar.